வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது நமது சேனலிலே பதிவிடப்படக்கூடிய பஞ்சாங்க பதிவு தான் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உண்மை என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் சூரிய உதயமானது மாறிக்கொண்டே தான் இருக்கும். இந்த சூரிய உதயத்தை அடிப்படையில் வைத்துத்தான் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் ஆகின்ற நான்கு உலகங்கள் இப்போ நடக்கக்கூடியது கலியுகம். இதுலேயும் கண்டிப்பாக அதை வந்து கடைப்பிடிச்சிட்டு தான் வந்தான். ஆனால் மனிதன் வந்து தான் தான் வசதி, இறைவன் வந்து இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு ஆணவத்தில் ஆறு மணி அப்படிங்கிறத ஒரு பொதுவாக கொண்டு வந்து வச்சுட்டான். ஏன்னா சௌகரியமாக இருக்கும்னு. ஏன்னா அஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி ஒவ்வொரு வாட்டியும் சூரிய உதயத்தை ஏற்ற மாதிரி நம்மளால் உட்காந்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது, எழுத முடியாது, யாரும் கடைப்பிடிக்க முடியாது அப்படின்ட்டு ஆறு மணிங்கிறத வச்சுவிட்டான். இந்த ஆறு மணிங்கிறத வச்சத்தனை மையமாக வச்சதுனால தான் பலவிதமான தொல்லைகளுக்கும் நாம் அனைவரும் ஆளாகின்றோம். அதை அனைவரும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அன்றன்றைய சூரிய உதயத்திற்கு ஏற்றாற் போலத்தான் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் சுபஹோரைகள், அசுபஹோரைகள் அனைத்துமே மாறும். அதை கணக்கு அதை கணக்கில் வைத்துக்கொண்டு தான், சூரிய உதயத்தை கணக்கில் வைத்துக்கொண்டு தான் நாம் நமது வாழ்க்கையை அன்றைய தினம் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே தான் நமது சேனல் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது சூரிய உதயத்தை மையமாக வைத்து அன்றன்றைய தினத்திற்கும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதனால தான் சொன்னேன், இது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான பஞ்சாங்கம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அதான். ஆகவே அனைவரும் இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த ஒரே உள்நோக்கத்தோடு தான் நான் பதிவிடுறேனே தவிர மற்றபடி யாரையும் நான் குறை சொல்லலை, எதுவும் பண்ணலை. இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள் வியாழக்கிழமை குறித்த பஞ்சாங்கம் இருபதாவது அதாவது வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது உங்கள் அனைவருக்கும் இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஓர் முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் சிரவண விரதம். சிரவண விரதம்னாக்கா திருவோண நட்சத்திரம். ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரம் வரும். அந்த திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு என்னன்னாக்கா சாட்சாத் நாராயண பெருமாள் நாராயணராக லட்சுமி நாராயண அவதாரம் எடுத்த நாள். அதனால தான் இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய விசேஷமே உண்டு. ஏழுமலையான் அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி அவர் பூலோகத்துக்கு வந்து அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ண நாளும் இன்றைக்கி தான் திருவோண நட்சத்திரம்தான். அதனால தான் இந்த திருவோண நட்சத்திரம் வந்து அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதனால் இந்த நாளை நாம் எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களது அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே லட்சுமி நாராயண பெருமாளை அவருக்கு துளசி மற்றும் கல்கண்டு ஆகியவற்றை அவருக்கு வாங்கி கொடுத்துவிட்டு அவரது திருப்பாதங்களிலே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அப்படி செய்து கொண்டீர்களேயானால் உங்கள் அனைவருக்குமே கண்டிப்பாக லட்சுமி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே தாங்கள் அனைவரும் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ. மாசமானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே கிருஷ்ணபக்ஷம் தேய்பிரை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி முப்பத்தி ஒம்பது நாழிகை ஐம்பத்தஞ்சு வினாடி, அதாவது இரவு பத்து மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் மற்றும் சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்கள் காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது உங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். மற்ற அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்றே இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ கண்டிப்பாக இறந்தவர்களுக்கு இந்த சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. வாசரம் குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் எட்டு நாழிகை இருபது வினாடி, அதாவது காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில், இந்த பூலோகத்தில், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே கும்பமாசம் மாசி மாதம் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நூறு மடங்குக்கு மேல் கண்டிப்பாக அசுப பலன்களானது நம்மை வந்து சேரும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது சிரவணம் திருவோண விரதம், சிரவண திருவோண துவாதசி திதி. ஸ்ரீ காஞ்சி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வ சரஸ்வதி சுவாமிகள் ஜென்ம நட்சத்திரம், அவருக்கு வந்து ஜெயந்தி. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. சுக்கிரன் புதன் ஹோரைகள். சூலமானது தெற்கு. பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராட்டமம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி ஆறு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை சந்திராட்டமம். திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் ஆருத்ரா நட்சத்திரம், அதாவது திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிடம் வரை சந்திராட்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை சந்திராட்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராட்டமம். திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை எட்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.